இருக்கும் பொழுது நான் மீண்டும் படத்துல நடிக்கிறேன், நாளைக்கு இந்த இடத்துல வச்சு ஷூட்டிங்கு, நீங்க அவசியம் வரணும்னு சொன்னாங்க. சரி, நானும் ஷூட்டிங்கு போயிடுறேன். அதுக்கு அப்ப திடீர்னு டைரக்டர் ராகேஷ் அவர்கள் என்னை அழைச்சாங்க. ஒரு மஞ்ச பையில கட்டை கொடுத்து பாஸ்கர் சார் கையில கொடுத்து ஒரு டைலாக் பேச சொன்னாங்க. என்னன்னு என்ன அப்ப நான் யோசிச்சேன், என்னுடைய முப்பது ஆண்டு கால கனவு படத்துல நடிக்கணுங்கிறது, அதை நிறைவேற்றியவர் அண்ணன் ராமராஜனும் இயக்குனர் ராகேஷ் அவர்கள். எப்படி சொல்றேன்னா,
இருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, அனைத்து திரையுலக பிரபலங்கள், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்க தலைவர், தயாரிப்பாளர் சங்க தலைவர், பெருமதிப்பிற்கும் அன்பிற்குரிய லியோனி சார், ஆகச்சிறந்த கலைஞர் M S Bhaskar sir, Leo Siva, Gajaraj sir வந்திருக்காங்க. நேரம் போயிட்டு இருக்கனால கஜராஜ் சார், அருள்மணி சார் இன்னும் பேசல, சாரி சார். நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ஒரு இருபத்தி மூணு வருஷம் ரொம்ப ஒரு பிராப்தமான ஒரு மேடை இது. ஏன்னா ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் நாயகனும் இசைஞானியும் ஒன்னா சேர்ந்து ஒரு படம், அதை இயக்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. நான் அது அதுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கும் எங்க அப்பா அம்மாவுக்கும் மதி சாருக்கும் co producer Bala and Sathish, எங்க சதீஷ் ஆளை காணோம், பின்னாடி இருக்கல, ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப மனசார ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா ஒரு கார்டு நம்ம போட்டு தான் சென்சார்ல அந்த ரூல் இப்பதான் வந்தது, அந்த advisory card, smoking is injurious to health அப்படின்னு சொல்லி. நீங்க ஒரு விஷயம் கவனிக்கணும், இந்த சட்டம் வருவதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு மேல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒருத்தர் மதுவும் குடிக்காம புகைப்பழக்கமும் இல்லாம இன்னைக்கு வரைக்கும் இப்படிதான் நான் நடிப்பேன்னு சொல்லி அந்த கொள்கையோட நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த அட்வைசரி கார்டை அவர் தன்னோட மனசுல ஏற்றி வச்சிருக்காருங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். கோடானு கோடி உங்க ரசிகர்கள் உங்க உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக தான் அவர் அந்த விபத்திலிருந்து மறுபடி மறுபிறவி எடுத்து இங்க உங்க முன்னாடி வந்து நிக்கிறாரு. அதனால இந்த பாருங்க, எல்லாரும் ரொம்ப என்ன சொல்றது, நாங்க நான் பிரச்சனை கஷ்டப்பட்டோம்லாம் சத்தியமா சொல்லல, இது ஒரு சேலஞ்சிங்கா எடுத்துதான் படத்தை கொண்டு நீங்க நிப்பாட்டி இருக்கோம். இன்னைக்கும் வரைக்கும் ப்ரொடியூசர் மதி சார் வந்து ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட்ஸ் அந்த சேலஞ்சை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. தயவு செஞ்சு இந்த படத்தை விட்டுறாதீங்க, கொண்டு போய் பட்டி தொட்டியெல்லாம் சேர்க்க வேண்டியது உங்க ஒவ்வொருத்தவங்களோட கடமை. எங்க மனசுல இருக்க பாரத்தை உங்க இதயத்துல ஏற்றி வைக்கிறோம், தயவு செஞ்சு இறக்கி வச்சிடாதீங்க. இதை வெற்றி அடைய வைக்கணுங்கிறது ஒவ்வொருத்தவங்களோட இதுவும் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு இதை நானும் என்ன சொல்றது ஒரு ப்ராமிஸா எடுத்துதான் நாங்க அந்த படத்தை பண்ணிருக்கோம். அதை நீங்க செயல்படுத்தணும்னு சொல்லி நான் எல்லாம் வல்ல இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன்.
படம் ஆரம்பிக்கும் போது இருந்த எனர்ஜியோட இப்ப ஹண்ட்ரட் டைம்ஸ் கூட இருக்காரு. சோ என்னன்னா அந்த கேமரா ஓட ஓட அவர் ஹார்ட் பீட்ல இருந்து எல்லாமே வந்து நேற்று நைட்டு பிரிண்ட் செக் பண்ணோம். பிரிண்ட் செக் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நாங்க பார்த்துட்டு ரெண்டு ஷாட் வந்து டிஏல கலர் அப்படியே அப்டேட் ஆகல, அதை கொஞ்சம் கரெக்ஷன் கரெக்ஷன் அருள்கிட்ட போயிட்டு இருந்தது. அங்க கூட்டி தள்ளிட்டு இருந்தாங்க. அந்த அம்மா இங்கதான் இருக்காங்க, அவங்களாம் ஒரு உண்மையான சாமானியர்கள். ஓன்னு அழுகுறாங்க அந்த அம்மா அவர் பார்த்துட்டு. அப்போ ஏம்மா அப்படின்னா, இல்லம்மா நல்ல மனுஷன், நல்ல படம் எடுத்திருக்கப்பா, அவரை வச்சு சூப்பரா இருக்குப்பா அப்படின்னாங்க. அப்போ எங்க இருக்காரு பாருங்க நீங்க. நேற்று இரவு நடந்தது விஷ்ணு கமலா தேட்டர் ஓனர் சன்னு விஷ்ணு கமலுக்கு கூட அது தெரியும், கேளுங்க. சோ வந்து அப்படி அவர் ஹார்ட்லி அவர் உண்மையான சாமானிய மக்களோட வந்து பிரதிநிதிங்க அவரு. அதனாலதான் வந்து ஒரு சாமானியன் வந்து இந்த அளவுக்கு உங்ககிட்ட வந்திருக்காருன்னு சொன்னா அதுக்கு ரீசன் அதுதான். சோ அதான் மக்கள் நாயகம் தான். அவர் போட்டிருக்க சட்டை வேணா கலர் கலரா இருக்கலாம், சிவப்பு மஞ்சள், ஆனா என்னைக்கும் அவருடைய மனசு வெள்ளதான், அதுல எந்த இதுவுமே கிடையாது. விசுவாசம் நன்றி அப்படின்னா அது ராமராஜன் சார் தான். சொன்ன வாக்கை காப்பாத்தணும், பாவம் பாவரு பாவம் பாவரு அப்படின்பாரு. சொல்லிட்டு ரொம்ப என்ன சொல்றது, அவ்வளவு ஒரு இன்னர் ஹார்ட்ல இருக்கிற ஒரு மனிதர் அவரு. சோ இந்த படம் சாமானியன் உங்களுக்கான படம். இதுல அவர் கூட சேர்ந்து பக்கபலமா வந்து பாத்தீங்கன்னா ஆகச்சிறந்த நடிகர்களான Radha Ravi sir, M S Bhaskar sir, Mime Gopi அண்ணன், வரைய நாங்க காணோம், மைம் கோபி அண்ணன், போஸ் வெங்கட் சார், கஜராஜ் சார், மதிப்பிற்குரிய K S Ravikumar sir, Saravanan Subbaiah, Kuttipuli Saravanan Sakthi, Mullai Kothandam, இங்க நாலஞ்சு ஆர்டிஸ்ட மேல ஏத்த முடியல. நம்ம குணானெல்லாம் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்காரு. Gopi G P R, Mass Ravi, Siva, Jagan, so lot of artist, Arulmani sir அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேஸ்ட் அண்ட் குரு இருக்கு. சுமிருதி வெங்கட் பண்ணியிருக்காங்க, அபர்ணிதா, இவங்கெல்லாம் ஹீரோயினா பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுடைய நட்புக்காக இந்த படத்துல ராமராஜன் சார் படம் அப்படிங்கறதுனால கெஸ்ட் ரோல் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நக்ஸா சரண், லியோ சிவா. சிவாவெல்லாம் நீங்க நான் சொல்லணும்னா ஒரு படம் முடிஞ்சா டக்குன்னு கிளம்பிடுவாங்க. சில ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க, தப்பா நினைச்சுக்க வேணாம், பேர் சொல்லல, ஷூட்டிங்கே ஸ்ட்ரகிள் ஆகும் அவங்களால. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த ஷெட்யூல் சேர்த்து எடுத்துக்கலான்ட்டு. ஆனா சிவா வந்து ஆனா முடிஞ்சானா அப்படின்னா இல்லடா இன்னும் நாலு பேர் பேக் பண்ணிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் தாண்டா அடுத்த ஷெட்யூல். ஆனா ஏன் அந்த ரெண்டு நாள் இதுல முடிச்சுட்டா எனக்கு அந்த கண்டினியூட்டி கரெக்டா இருக்கும்ல, இருங்க நான் ப்ரொடியூசர்கிட்ட பேசுறேன்னு அவ்வளவு ஆர்வமா இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு மதி சார், பாலா, சதீஷ் கூட தன்னோட தோல்ல தூக்கி வச்சுட்டு அவனும் அலைஞ்சிட்டு இருக்கான். சிவா ஒரு நிமிஷம் எந்திரி, அவனுக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க. அதே மாதிரி டெம்பிள் சிட்டி குமாரன் பாத்தீங்கன்னா மதுரை பிளஸ் சித்திர திருவிழா வருது, சுத்தி பிளக்ஸ் வைக்க போறேன். என்னோட ஒரு டெம்பிள் சிட்டிக்கு ரெண்டு பிளக்ஸ், இருபத்தி ரெண்டு ஹோட்டல்ல நாற்பத்தி நாலு பிளக்ஸ் வச்சு நான் இதை தெரியப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே மக்கள் நாயகன் மேல வச்சிருக்க அந்த அன்பு தான். அதற்கான வேலைகள் போயிட்டு இருக்குது. சோ சீரும் சிறப்புமா. அடுத்து நக்ஸா, புது பொண்ணு தான். ஆனா புது பொண்ணு நக்ஸா, நீ என்னை பத்தி ஒண்ணுமே சொல்லல, பட் நான் சொல்றேன். பாத்தீங்கன்னா புது பொண்ணு தான், ஆனா அப்படி ஒரு டெடிகேஷன். நான் திட்டிடுவேன் டக்குன்னு. எனக்கு ஒன் மோர் வந்து ஒரு ரெண்டு மூணு டேக் போனா நம்ம வந்து என்ன சொல்றது, நம்ம வந்து புலி துரத்தி ஓடிட்டு இருக்க மாதிரி இந்த டைம்ல இதை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு, ஏன்னா ஆர்டிஸ்ட் காம்போ அவ்வளவு ப்ரெஷர் இருக்கிறனால அது டைட்டா போயிட்டு இருக்கிறனால ஒன் மோர் சில நேரங்கள்ல போகும்போது எனக்கு ரொம்ப கோவம் வரும். அப்ப அருளண்ணன் தான் அந்த பொண்ணை காம்ப்ரமைஸ் பண்ணுவாரு. அதனால எடுத்தோன்னா அருளண்ணன் நல்லா இருக்காரா அப்படின்னு கேட்டுதான் என்னை பத்தி கேட்பான். எதுக்குன்னா டென்ஷன் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க அம்மாட்ட சொல்லுவேன், என்ன மேடம் நீங்க சைக்கிள் கூட ஓட்ட கத்து கொடுக்கல, இங்க வந்து எல்லாம் கத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ அப்புறம் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் திரும்ப பக்கா பர்ஃபார்மரா சூப்பரா இப்ப மோல்ட் ஆகி வந்திருக்காங்க. நிறைய படங்கள் அதுக்கப்புறம் நடிச்சிட்டு இருக்காங்க மெயின் லீடா. நக்ஸா மேன்மேல நீ இன்னும் சீரும் சிறப்புமா வரணும். கஜராஜ் சார் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டா வந்து சார் இந்த கேரக்டர் இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம், இதை நான் இப்படி பேசுறேன் அப்படி பேசுறேன்னுவாங்க. ஸோ வந்து இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜோட அப்பான்னு உங்களை எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் அவர் ஒரு நாள் கூட அந்த மாதிரி எந்த ஒரு இதையுமே அவர் தலையில ஏற்றி வச்சுக்கிட்டது இல்லை. படம் என்ன போகுது, டப்பிங் எப்போ முடியுது, ஏது என்ன ஏதுன்னு சொல்லி அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா அவ்வளோ பாசமாகவும் படத்தை பத்தி விசாரிச்சுக்கிட்டு சீக்கிரம் வந்துடும் சார் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே இது பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அருள்மணி எங்களுக்காக ஒரு சின்ன கெஸ்ட் ரோல் பண்றவர். அந்த கெஸ்ட் ரோலை வந்து நீங்க மக்கள் என் மனசை பாத்துங்க, அந்த கெஸ்ட் ரோலை மதி சார் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஒரு ப்ரொடியூசருங்கிறது செத்து போக கூடாதுங்க, நல்லா வாழணும், அதுக்கு வேற ஆர்டிஸ்ட போடுங்க, மதி சார் பண்ணக்கூடாது அப்படின்னாரு மக்கள் நாயகன். ஏன்னா அவர் மனசு த்ரோட்டா கொடுங்க, ஒரு படம் நல்லா ஃபுல்லா கொடுங்க, அவர் நல்லா இருக்கிற மாதிரி கொடுங்க, இறந்து போற மாதிரி அவரே போட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன், அவர் மனசுங்க. அதை மதி சார் புரிஞ்சிச்சு. பாருங்க சார் ஒரு ப்ரொடியூசரை எப்படி நேசிக்கிறார் பாருங்க அப்படின்னோடனே அதையும் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த கேரக்டர்ல அருள்மணி சார் பண்ணாங்க. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். அப்புறம் ஷூட்டிங் மதுரையில் நடந்துகிட்டு இருக்கும்போது லியோனி சார் வந்தாங்க. வந்து ஷூட்டிங்கை பார்த்துட்டு புள்ள என்ன பண்றான்னு பார்க்கலான்னு திடீர்னு பார்த்தா திடீர்னு ஒரே பரபரப்பு. இந்த பக்கம் கன் ஷூட் எடுத்துட்டு இருக்கேன், பின்னாடி ஓடுறாங்க எல்லாம். என்னன்னு பார்த்தா லியோனி சார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசீவ் பண்ண கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம தம்பி எப்படிப்பா நினைக்கிறான் பையன் அப்படின்னாங்க. சார் வாங்க சார் நல்லா இருக்கீங்களா? அவன் நடிக்காம பண்ணிட்டு இருக்கான் சார், அதனால நல்லா இருக்கு, நீங்க போய் அவன்கிட்ட நடிப்பை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா சிவாவை நான் பார்த்த ஃபர்ஸ்ட் டே ஒன்னே சொல்லிட்டேன், சிவா நீ சிம்பிளா பண்ணிருக்கிறா, இதே மாதிரி கண்டினியூ பண்ணி இதுதான் மூடு, இந்த மூடுலயே போனாதான். ஏன்னா அவன் கேரக்டரைசேஷனோட கிளைமாக்ஸ் அந்த மாதிரி, அதனால எங்கேயுமே நீ எகிரக்கூடாது, அந்த மீட்டர் லெவல்லே இருக்கணும்னு சொன்னேன். அதை கரெக்டா சஸ்டைன் பண்ணி பண்ணியிருக்கான். அதே மாதிரி super good Subramaniam sir, Shyam sorry Shyam மறந்துட்டேன், Sindhu madam, Vinodhini madam. Vinodhini madam சொல்லுவாங்க, சார் இவ்வளவு தூரம் ஷாக் கொடுப்போம், இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுப்போம், எதுக்கு மேடம் அப்படின்னா, இல்ல சார் இது வந்து இல்லைங்க, உங்க புருஷனை கண் பாயில் வச்சிருக்கும் போது இவ்வளவு கொடுங்க, உங்க மகளுக்கு இவ்வளவு கொடுங்க அப்படின்னு அந்த கண்ணீர் இருக்குல்ல, அழுவ போறாங்கன்னு பார்த்தா கிளிசரினோட லெவல் மாறும். சரி சார் இப்போ கொஞ்சம் அதிகமா வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. சோ வந்து அந்த மாதிரி இது ஆக சிறந்த கலைஞர் எம் எஸ் பாஸ்கர் சாரை பத்தி நான் கண்டிப்பா பேசணும். பார்த்தா தம்பி இப்ப நான் இந்த தொட்டி இருக்குல்லடா, ஆமா இந்த தொட்டிக்குள்ள நான் தொட்டிக்கு மேல சிவாவும் நக்ஷா உட்காந்துருக்க ஷாட்டு, பின்னாடி இருந்து பாக்குற மாதிரி எனக்கு கம்போஸ் பண்ணாலே பிடிக்கல. அது என்னன்னா ஒரு மாதிரி கிளிஷேவா இருக்குது அந்த ஷாட்டு. டக்குன்னு ஏன் உனக்கு பிடிக்கல, என்ன பிரச்சனை? நான் இல்லை சார் வேற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு. அது ஒரு இருபது அடி தண்ணி உள்ள தொட்டி, அதுக்குள்ள நான் முங்கிக்கிறேன். சரி இவங்க மேல பேசும்போது நான் வெளியில வந்து பாக்குறேன் அப்படின்னாரு. சார் மூச்சு கீச்சு அதெல்லாம் நீ பாத்துக்க, நான் உள்ள கவுண்டிங் பண்ணிக்கிறேன்டா அப்படின்ட்டு அவ்வளவு பெரிய தட்டி தொன்னிக்குள்ள தண்ணிக்குள்ள என்ன வயசு முங்கியே இருக்காருங்க, மூச்சை புடிச்சிட்டு. அவர் ஒரு கிளாப் பண்ணுங்க, எனக்கு பார்க்கும்போதே ஒரு மாதிரி ஆகி போச்சு. திடீர்னு வெளியில வந்து இப்படி பார்த்துட்டு இது பண்ணாரு. அவன் சிவா பயந்துட்டான், நக்ஸாவும் சிவாவும். என்னன்னு கேட்டா என்ன ஒரு டெடிகேட்டடான ஆர்டிஸ்ட் பாருங்க. அதே மாதிரி Radha Ravi sir, K S Ravikumar sir எல்லாருமே சொல்றாங்க. கே எஸ் ரவிக்குமார் சார் பத்தி ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்பி நாளைக்கு புயல் மழையும் வருது, சீக்கிரம் முடிச்சிடறேன் மேடம் சாரி, புயல் மழையும் வருது, என்னடா பண்ண போறேன் அப்படின்பாரு. இல்ல சார் அது வந்துச்சுன்னா டென்ட் கொட்டாயிலே கிரௌடு ஐநூறு பேருக்கு மேல வச்சிருக்க, மழை இவ்வளவு வந்தா வேஸ்ட் ஆயிட போறா ப்ரொடக்ஷன். இல்ல சார் நான் பார்த்து எடுத்துருவேன், மழையெல்லாம் வராது. சரிடா அப்படின்ட்டு அதாவது சீக்கிரம் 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 மாதிரி என்ன பாருங்க, அவர் ஆர்டிஸ்ட் இந்த படத்துல, ஆனா ஒரு எக்ஸ்ட்ரானரி ஒரு கமர்ஷியல் என்டர்டைன் டைரக்டர். அவருக்குள்ள தானாடா விட்டாலும் தன் தசையாடுங்கிற மாதிரி ப்ரொடக்ஷனை பத்தியே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாருங்க. அதுதான் கே எஸ் ரவிக்குமார் சார். சீக்கிரம் முடி சீக்கிரம் முடி சீக்கிரம் முடின்னு சொல்லி எனக்கு ஒரு பெரிய, நான் ஆல்ரெடி வேகமா தான் போயிட்டு இருப்பேன். அதுல கே எஸ் ரவிக்குமார் சார் வச்சு ஹேண்டில் பண்ணும்போது அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நாங்க எல்லாருமே கத்துக்கிட்டோம். அதுதான் அந்த படத்தோட இது. அவரு மக்கள் நான் என்னை நேசிக்கிற அந்த விதம், இது எல்லாத்தையுமே தான் நான் அவர்கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது. அதே மாதிரி ராதாரவி சார், கோயம்பேடுல மழை ஷூட்டு போயிட்டு இருக்கு, தோடு மழை, எல்லாம் ஆம்னி பஸ்ஸுக்குள்ள ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. கடவுளே எப்படியாவது நிக்கணும் அப்படின்னு நான் பாட்டு வேண்டிட்டு இருக்கேன். பின்னாடி தோல்ல கையை வச்சுட்டு என்ன அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு, சாரி அவர் எப்படி பேசுவாருன்னு தெரியும். அப்ப மழை உடலைன்னா கடவுள் இல்லையாடா அப்படின்னாரு. இல்ல சார், நான் என்னடா இவங்க வானிலை அறிக்கை பாக்குறதுல கோயம்பேடுல மழைன்னு கூகுள்ல போட்டிருக்கான், எதுவுமே தெரியாம வந்து ஷூட்டிங் நடத்துறது, கேட்டா கடவுளை கும்பிடுறது அப்படின்னு திட்டிட்டு இருந்தாங்க. இருபது நிமிஷத்துல மழை நிக்கும், நீங்க கம்முன்னு விடுங்க சார், நான் உங்களை ஷார்ட்டு கூப்பிடுறேன்னு. கரெக்டா இருபது நிமிஷத்துல மழை நின்னுச்சு. சார் ஷார்ட் ரெடி, இந்த கிளைமேட்லயே நம்ம போயிடலாம், பாசிங் ஷாட் தான் கார்ல நல்லா இருக்கும் அப்படின்னு போகும்போது திட்டிட்டே போறாரு. என்னடா இவங்க மந்திரவாதி மாதிரி மழை நிக்குங்கிறாங்க, இந்த மழையும் நிக்குது, என்னடா வானிலை அறிக்கை சொல்றாங்க, அவங்க சொல்ற ஒண்ணு கூட நடக்க மாட்டேங்கிறாங்க, யாரையாவது திட்டணும் திட்டிட்டு போயிட்டு இருக்கோம். சில ஆக சிறந்த நடிகர் அவர், பெர்ஃபார்மர் சிங்கிள் டேக் தான் அதெல்லாம். பட் ராதாரவி சார் இருக்கும்போது அந்த செட் ஒரு சைலன்ஸ் இருக்கும், sir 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 அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே நான் பார்ப்பேன் இந்த ஒரு இந்த கிரௌடுக்கு ராதாரவி சார் டேட்டை போட்டு டக்குன்னு அந்த அந்த செட்டை சைலன்ஸ் பண்றதுன்னா அவர் டேட்டை வாங்கி இந்த இடத்துக்கு அவர் தேவைப்படுறாருங்கிற மாதிரி மேனேஜ் பண்ணி சில விஷயங்கள் பண்ணோம். இப்படி இந்த படத்துல எல்லாருமே அவங்கவுங்க பங்கை கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்ப ஹார்ட்லி நினைச்சுக்கிறேன். அடுத்து என்னோட டெக்னீஷியன்ஸ் குரு, கேமராமேன் அருள், எடிட்டர் கோபி, ரெண்டு பேரும் என்னோட ரெண்டு கண்கள். அதே மாதிரி உமாபதி, இந்த ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ்ல இருக்க உமாபதி, ப்ளீஸ், இன்னைக்கு வரைக்கும் அவர் தூங்கலைங்க, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. டிசைனர் சதீஷ் வாங்க, செம்ம செம்ம சப்போர்ட்டா போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல டிசைனர் சதீஷ். அதே மாதிரி so art director S K, costumer Sukumar, so lot of technicians எல்லாருக்குமே இந்த மணி நேரத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தண்டபாணி, ராஜபாண்டி, ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து என்னுடைய என்ன சொல்றது கோ டைரக்டர்ஸ். சார் அப்ளை பண்ணா சென்சார் சர்டிஃபிகேட் இல்லை, என்னன்னா டைட்டில் என்னதுன்னு ஒருத்தன் ஆல்ரெடி கோர்ட்ல இருந்து லெட்டர் வாங்கி அங்க கொடுத்து வச்சிருக்கான். தூங்கவே இல்லைங்க யாருமே. அதெல்லாம் உடைச்சு எங்க கிட்ட ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, இந்த டைட்டில் சாமானியன் எங்களுக்கு தான் சொந்தம்னு அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை கொடுத்துட்டு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல சென்சார் வாங்கி இன்னைக்கு உங்க முன்னாடி படத்தை கொண்டு வந்திருக்கு. அதே மாதிரி மக்கள் நாயகன் சாதாரணமா எந்த கதையும் ஒத்துக்குவார் அவரு. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கிட்ட அவரோட ஆறு மாசம் உட்காந்து ஸ்கிரீன் பிளேல ஒரு டீம் வச்சு மதி சார், நந்தா பெரியசாமி சார், இந்த இடத்துல நினைச்சு பார்க்கிறேன், எங்க டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற டோட்டல் மெம்பர்ஸ் எல்லாருமே சேர்ந்து கதையோட ஸ்கிரீன் பிளே எல்லாம் பண்ணி பார்த்து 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 எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கிற ஒரு கதைங்க. இதை யாரும் இம்ப்ரெஸ் எல்லாம் ஆக முடியாது, இது தனியா சுடலாம் முடியாது, எல்லார் வாழ்க்கையிலும் இந்த லைன் இருக்கு. அதை கொஞ்சம் கரெக்டா கன்வே பண்ணி உங்க எமோஷனல் டச் பண்ணிருக்கோம். அதுக்கு இசைஞானி ஐயா பக்கபலமா பெரிய லெவல்ல அதுக்கு உதவி பண்ணிருக்காங்க. அது நெக்ஸ்ட் நான் வரேன்.
அப்படிப்பட்ட இந்த கதையை படம் முடிஞ்சு இவ்வளவு கோடியை போட்டு சார் எடுத்து வச்சிருக்காரு. இப்ப போயிட்டு வந்து கதை எனக்கு சொந்தங்கும் போது மனசு வலிக்குது. பட் எங்களை எங்க திரைப்பட இயக்குநர்கள் சங்கம், பேரரசு சார், உதயகுமார் சார், இதுக்கு முன்னாடி செல்வமணி சார் அதை டீல் பண்ணாங்க. அவர் கைவிடல. இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கம் எங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க. மனசார உங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார். அவர் மக்கள் நாயகன் வந்து சம்பந்தப்பட்டவங்க போன் பண்ணி, ஏன்பா பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிக்கிறேன், அப்படியெல்லாம் திருட்டு கதையில நான் நடிச்சிருவேனாப்பா அப்படின்னு கேட்கிறாரு. இதை வி கார்த்தி அவனோட வாழ்க்கையில நடந்த அந்த கதையை எடுத்து இந்த படத்துல பண்ணி கொடுத்துருக்கான் என்னோட அசிஸ்டன்ட். அதை நான் வந்து ஸ்கிரீன் பிளே பண்ணி அவ்வளவு சுவாரஸ்யமா இந்த படத்தை கொடுக்கும் பொழுது ஒரு படம் முடியும் போது எந்த விதத்துல வந்து இதை பண்றாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு நாளும் இதை நினைச்சு தூங்காம கோர்ட்டு போனா போட்டு பாத்துக்கலாம் அப்படின்ட்டார் producer. Each and every second ஃபைட்டுங்க. இந்த தியேட்டர்ஸ் எங்கேயுமே கிடைக்கல. விஷ்ணு கமல் தான் கமலா தியேட்டர் கொடுத்தாப்புல. அதுக்கு முதல்ல நான் thanks பண்ணிக்கிறேன் விஷ்ணு. மனசார. எங்கேயுமே தியேட்டர் கிடைக்கல, ஃப்ரைடே கிடையாது சார்ன்ட்டாங்க. எல்லா படமும் படங்கள்லாம் பெரிய படங்கள் வந்திருக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ இப்படி ஈச் அண்ட் எவ்ரி செகண்ட்ஸ் எல்லாமே டஃபா இருக்கிற மாதிரி ஒரு சூழல். இதுக்கெல்லாம் நடுவுல அத்தனை சார்ட் அவுட் பண்ணி தான் இன்னைக்கு உங்க முன்னாடி வந்திருக்காங்க. வருவார் மக்கள் நாயகன் வருவாங்க ஒரு செகண்ட். இப்படி போயிட்டு இருக்கிற இந்த பெருமை வாய்ந்த சாமானியன்ல மேலும் பெருமை சேர்த்தது யாருன்னா இசைஞானி இளையராஜா ஐயா தான். இன்னைக்கு மக்கள் நாயகனா கடகோடி மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா இசைஞானி இளையராஜா ஐயாவோட பாடல்கள் தான் அவரை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துச்சு. இல்ல சார், இதுக்கு முன்னாடி எங்க சீனியர் ஒருத்தர் கமலம்னு ஒரு படம் எங்க அண்ணனுக்கு போட்டிருக்காரு, அதே மாதிரி சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா விடல. இத பவதாரணி மேடம் அன்னைக்கு பார்த்துட்டு கொஞ்சம் உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. போனேன். போனோடனே அப்பா ரொம்ப பிஸியா இருக்காங்க, நீங்க டெய்லி வந்து நிக்கிறீங்க அப்படின்னாங்க. மேடம் அப்ப நீங்களாவது இந்த மியூசிக் பண்ணி கொடுங்க மேடம் அப்படின்னு. அந்த சீடியை வாங்கிட்டு சரி நான் பார்த்துட்டு சொல்றேன், பிடிச்சிருந்தா பண்றேன் அப்படின்னாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஃபோன் வந்துச்சு, மேடம் படம் பிடிச்சிருக்கா அப்படின்னு போய் கேட்டேன். எனக்கு ஓகே தாங்க, பட் எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க அம்மாவும் இப்படிதான் சின்ன பிள்ளைல நானும் செருப்பு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அந்த கதை ஒரு குழந்தை செப்பலை வச்சு ஒரு பிளே இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டேன், அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பாவண்டி அந்த பையன் போட்டு கொடு அப்படின்னாரு. அப்படி பவதாரணி மேடம் எனக்கு இசையமைச்சு கொடுத்தாங்க. அந்த படம் தான் எனக்கு தமிழ்நாடு திரைப்படக்குள்ள கோல்டு மெடல் வாங்கி கொடுத்துச்சு. அந்த படம் பேரு அம்மு. அந்த அம்மு படம் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு தடவையும் ராஜா சாரோட ஒர்க் பண்ணலாம்னு பார்க்கும்போது ஒரு போட்டோ எடுக்க பார்க்கும்போது சுச்சுவேஷன் அமையல, ஒரு போட்டோ கூட எடுக்க முடியல. அப்படி வேற வேற விஷயங்கள்ல போயிட்டு இருக்கும்போது தான் ஃபைனலா இந்த சாமானியன் மீட்டிங் வந்தது. அங்கேயும் பவதாரணி மேடம் என்ன வந்து பார்த்தாங்க. என்னங்க எப்படியோ ஒரு தெரியா பிடிச்சி அப்பாட்ட வந்துட்டீங்க போல இருக்கு அப்படின்னாங்க. இப்ப இந்த படம் ஒர்க்ல. ஆமா மேடம் நீங்க ஆரம்பிச்சு விட்டதுதான் மேடம் அப்படின்னு. சரி சரி என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டு போவாங்க. பட் என்னை இந்த காம்பவுண்டுக்குள்ள விட்டதே பவதாரணி மேடம். அவங்க இன்னைக்கு இல்லை. இதை நான் கம் கம்போசிங்ல இசைஞானி ஐயா கிட்ட சொன்னேன், உங்களை பார்க்க வந்தேன் ஐயா, மியூசிக் பண்ணல, மேடம் தான் எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தாங்கன்னு. ஒரு சின்ன ஸ்மைலோட அவர் கம்போசிங் உட்காந்துட்டாரு. அப்ப அவர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எழுதின வரி ஒளி வீசும் எதிர்காலம் வாழ்வின் வைபோகம் இன்று தொடங்குதேன்னு எங்க யூனிட்டுக்கே சேர்த்து எழுதின மாதிரி தான் எழுதினாரு. எழுதிட்டு கம்போஸ் பண்ண பாட்டு தான் இது. ஸோ இது பாத்தீங்கன்னா அப்படி இசைஞானியோட வேலை பார்க்கணும்னு இருந்தோம். படத்தை பார்த்துட்டு ஒன்னே ஒன்று சொன்னாருங்க. எதுக்கு திட்டினாரு தெரியுமா?
படம்லாம் நல்லா இருக்குப்பா, சூப்பர், நானும் ராமராஜனும் சேர்ந்தா பாட்டு தானேயா இருக்கும், படத்துல எங்கேயா பாட்டுன்னு கேட்டாரு. ஏன்னா சாங் இல்ல படத்துல, அப்போ ஒரே ஒரு மாண்டேஜ் மட்டும்தான். அது ராஜா சாரோட வேற ஒரு பாட்டை போட்டு ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேன். இல்ல சார் அதுக்கு சுச்சுவேஷன் இல்லைங்க. சுச்சுவேஷன் இல்லையா, உன் படத்துல ரெண்டு பாட்டு இருக்கு, நல்லா பாரியா அப்படின்னாரு. சத்தியமா தெரியலங்க எங்க இருந்துச்சுன்னு. அப்புறம் சொல்லும் போது இந்த இடத்துல ஒரு சாங் வை, அதை அவரே எழுதி இசையமைத்து பாடி ராமராஜன் சாருக்கு லிப்ல எடுக்கணும்னு என்கிட்ட கண்டிஷனா சொன்னாங்க. அதை எடுத்து ஷூட் பண்ணி அந்த இடத்துல வச்சோம். அதுதான் இன்னைக்கு கிளைமாக்ஸ்க்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு பக்கபலமா இருக்கு இசைஞானி ஐயா. அதுக்கு நான் மனசார இசைஞானி ஐயா நினைச்சு பாக்குறேன். அதே மாதிரி ரீரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. இதுக்கே அந்த ரவுண்ட் ட்ராலி போட்டிருக்கேன். ஏன்னா கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாம் அவருக்கு அவ்வளவு சூப்பரா எல்லாமே தெரியும். இல்ல சார் இது அந்த இடத்துல கன்ஃபியூஸா இருக்காங்க எல்லாம், அதனாலதான் அப்படின்னு நானும் அப்ப ரவுண்ட் ட்ராலி போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இசையிலே ரவுண்ட் ட்ராலி போட்டாங்க. அப்படிப்பட்ட இசைஞானி ஐயாவோட சேர்ந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய பிராப்தம். சோ இந்த சாமானியனை உங்க தோல்ல தூக்கி வச்சு எல்லாம் கொண்டு போங்க. அப்புறம் அவரோட ரசிகர்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், ட்ரைலர் வந்துருச்சு, அதை டவுன்லோட் பண்ணி அதோட வியூஸை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது லிங்கா உங்களோட மன்றங்களுக்கு அனுப்புங்க. டக்கு டக்குன்னு டவுன்லோட் பண்ணி எனக்கே பிச்சு அதுவே பத்து லட்சம் பேர் வெறும் டவுன்லோட் வீடியோவாவே பாத்துறாங்க. தயவு செஞ்சு யாரும் டவுன்லோட் பண்ணக்கூடாது, ப்ளீஸ். கை தூக்குங்களேன், சொல்ல முடியல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.